ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
Tirupati laddu நெய் விவகாரத்தில் திண்டுக்கல்லைச் சேர்ந்த AR dairy foods நிறுவன உரிமையாளர் கைது செய்யப்பட்ட நிலையில் பழனி பஞ்சாமிர்தத்தை சோதனையிட வலியுறுத்திய பாஜக நிர்வாகி செல்வகுமார் மீதான வழக்கை திரும்பப் பெற வேண்டும் என தமிழக பாஜக துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில், திருப்பதி லட்டு நெய் விவகாரத்தில் திண்டுக்கல்லைச் சேர்ந்த AR நிறுவனத்தின் உரிமையாளர் ராஜசேகரனை உச்சநீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழு கைது செய்துள்ளது. போலி சான்றிதழ்களை கொடுத்து கலப்படம் செய்த நெய்யை திருப்பதி கோவிலுக்கு கொடுத்து மோசடி செய்தது அதிர்ச்சி அளிக்கிறது. இந்த புகார் எழுந்த நேரத்தில் பாஜகவின் தொழில் பிரிவின் துணைத் தலைவர் செல்வகுமார் குற்றம் சாட்டப்பட்ட நபர் பழனி முருகன் கோவிலில் அறங்காவலர் குழு உறுப்பினராக இருக்கிறார் என்றும், இந்த நிறுவனம் பழனி கோவிலுக்கும் நெய் விற்று வருவதாகவும், அதனால் இங்கு நெய்யின் தரத்தை சோதனையிட வேண்டும் என்றும் கூறியிருந்தார். ஆனால் உண்மையை கண்டறிந்து விளக்கம் கொடுக்க வேண்டிய தமிழக அரசு செல்வகுமாரின் வீட்டிற்கு சென்று அவரை கைது செய்ய முனைந்தது. அவர் மீது வழக்கு தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வருகிறது. அவரையும் அவரின் குடும்பத்தினரையும் கடும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கியுள்ளது. சில வாரங்களுக்கு முன் பழனி கோவில் அறங்காவலர் குழுவிலிருந்து ராஜசேகரனை திமுக அரசு நீக்கியுள்ளது. இப்போது திருப்பதி கோவிலுக்கு கலப்பட நெய் விற்றதாக ராஜசேகர் உச்சநீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட புலனாய்வு குழு கைது செய்துள்ள நிலையில் பாஜக நிர்வாகி செல்வகுமார் மீதுள்ள வழக்கை தமிழக அரசு திரும்பப் பெற வேண்டும். முக்கிய குற்றச்சாட்டுகளை விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய காவல்துறை குற்றச்சாட்டு செல்வோரின் கருத்துக்களை மதிக்காமல் கருத்து சுதந்திரத்திற்கு எதிராக செயல்படுவதை நிறுத்த வேண்டும் என்று நாராயணன் திருப்பதி வலியுறுத்தியுள்ளார்.